மீண்டும் விளையாடியதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஐபிஎல்லின் இறுதிப் போட்டி நேற்றைய தினத்தில் உலகத்தின் அதிக ரசிகர்கள் பார்க்கக்கூடிய மைதானமான நரேந்திர மோடி மைதானம் அகமதாபாத்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் பஞ்சாப் கிங் ஆகிய இரு அணிகளுக்கான போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இது நான்காவது தடவையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு கிண்ணத்தையும் பெறாத முனைப்போடு இந்த முறை கிண்ணத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் களத்தில் இறங்கியிருந்தார்கள். பஞ்சாப் கிங் அணியை பொறுத்தவரையில் இரண்டாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தார்கள். இந்த முறையாவது கிண்ணத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளும் முட்டி மோதி இருந்த ஒரு போட்டியாக மாறியிருந்தது. நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பஞ்சாப் கிங் அணி முதலாவதாக தமது அணியை பல தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி ஒன்று தசம் நான்கு பந்தில் முதலாவது விக்கெட் இழந்திருந்தது. பதினெட்டு ஓட்டங்களுக்கு பிலிப்ஸ் ஓட் ஒன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் பதினாறு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இரண்டாவது விக்கெட்டுக்காக மாயங்க் அகர்வால் மற்றும் கோலி கடையில் இருபத்தெட்டு பந்துகள் முப்பத்தெட்டு ஓட்டங்கள் பெறப்பட்டது. மாயங்க் அகர்வால் பன்னெண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் இருபத்தி நான்கு ஓட்டங்கள். விராட் கோலி முப்பத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக அறு நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தார். ரஜத் படிதர் பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கள் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க லிவிங்ஸ்டன் பதினைந்து பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இருபத்தைந்து ஓட்டங்களையும் ஜிதேஷ் சர்மா பத்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்கள். ரொமாரியோ ஷெப்பர்ட் ஒன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்களாக பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதன் காரணமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளில் நூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு பந்து வீச்சை பொறுத்தவரை டெமிஷன் ஆர்சிப் சிங் தலா மூன்று விக்கெட்டுகளையும் அசமத்துல்லா மற்றும் விஜயகுமார் வைசாக் ஷஹால் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. முதலாவது முறை எப்படியாவது கிண்ணத்தை பெற வேண்டும் அடிப்படையில் பஞ்சாப் கிங் பத்தொன்பது அதாவது நூற்றி தொண்ணூற்றோரு ஓட்டங்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் முதலாவதாக பிரியனிய சாரியா மற்றும் பிரம் சிம்ரன் ஆகிய இருவருக்கு இடையிலான நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டு பெறப்பட்ட நிலையில் ஆட்டம் இழந்து வெளியேறிய பிரியனிய சாரியா பத்தொன்பது பந்துகள் நான்கு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்கள். பிரம் சிம்ரம் இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்களாக இருபத்தி ரெண்டு ஓட்டங்களையும் ஸ்ரேயஸ் ஐயர் ஒன்று, நேகல் வதேரா பதினைந்து, மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் ஆறு, அஸ்மத்துல்லா ஒமர்சாய் ஒன்று என அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழ ஒரு முனையில் சசாங்க் சிங் மாத்திரம் தனியாளாக நின்று போராடி இருந்தார். முப்பது பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக ஆட்டம் இழக்காது அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று எண்பத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்த ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஆகவே ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் முதலாவது முறையாக பதினெட்டு வருடங்களில் கோலியின் ஆர்சிபி அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி கிண்ணத்தை கைப்பற்றி ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை வழங்கியிருக்கிறார்கள். பந்து வீச்சு பொறுத்தவரை புவனேஸ்வர் குமார் மற்றும் குருணல் பாண்டியா தலா இரண்டு விக்கெட்டுகள், யாஸ் தயால் மற்றும் ஆஷல் வுட் மற்றும் ரொமாரியோ ஷெப்பர்ட் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியின் சிறந்த துடுப்பாட்ட வீரராக தொடரிலே எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த சாய் சுதர்சனும் இந்த போட்டியின் தொடரிலே சிறப்பான பிடியெடுப்பை பிடித்த இலங்கையின் கமிந்து மெண்டிஸும் இந்த போட்டித் தொடரிலே சிறப்பான முறையில் பந்து வீச்சாளராக செயற்பட்டு இருபத்தைந்து விக்கெட்டுகளை அதிகூடிய விக்கெட்டுகளை கைப்பற்ற பிரசித் கிருஷ்ணாவும், இந்த போட்டித் தொடரிலே சிறப்பான அணியாக சென்னை சூப்பர் கிங்கும் மற்றும் இந்த போட்டித் தொடரின் சிறந்த வளர்ந்து வரும் வீரராக சாய் சுதர்சனும் இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்டு இந்த இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகனை வென்று கொடுத்திருந்தார் குருணால் பாண்டியா. ஆகவே இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்ட தொடரின் ஆட்ட நாயகனாக சூரியகுமார் யாதவும் தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெங்களூர் ரசிகர்களுக்கு சந்தோஷமான விடயத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.